ஓம் நம சிவாய. பக்தர் கோடி அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போ நம்மளுக்கு யாருமே நம்மளுக்கு மன நிம்மதி கொடுப்பது கிடையாது. நம்ம மனசை எப்படி நம்ம பார்த்து கொள்ள வேண்டும் அப்படி என்றால், இப்போ ஒரு மலர்கள் இருக்கிறது. அந்த மலர்கள் நம்ம என்ன செய்கிறோம்? அழகாக ஒரு செடியில் இருந்து பெரி பெரித்து தலையில் சூடுகிறோம். அப்போ நம்ம எதை ரசிக்க வேண்டும்? ஒரு மலர்களை நம்ம பார்த்து ரசித்து நம்ம அந்த மலர்களை நம்ம பறித்து தலையில் வைத்து கொள்கிறோம். அப்போ தலையில் வைத்து கொள்ளும்போது நம்மளுக்கு இந்த மனம் எவ்வளவோ பெரிய ஆனந்தத்தை கொடுக்கிறது அப்படி என்று இந்த மனதை நம்ம அது மேல் ஒரு ஈடுபாடாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தாலே இந்த மனம் அப்படியே இந்த மனசு இயற்கையோட பழகி கற்றுக்கொள்ளும். இல்லை என்றால் நம்ம நம்மளால் இயற்கையோட வாழ முடியாது. நம்ம எண்ணம் எப்படியோ அப்படி தான் நம்மளுடைய வாழ்க்கையும் இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இப்போ இப்போ உலகத்தில் நிறைய பேர் திங்ஸுக்கு அடிமை ஆகிறாங்க. அவங்களுடைய ஒரு பழக்க வழக்கங்கள் என்று எல்லாருக்கும் ஒரு தெரிந்த விதி விஷயம்தான். அதே போல் நம்ம எதற்காக நம்ம அடிமையாகிறோமோ அதற்காகவே நம்ம அடிமையாகி விடுவோம் என்பது ஒரு உண்மையான ஒரு விஷயம். இப்போ நம் மனசு எப்படி இருக்கிறதோ அதே போல் இந்த மனம் அதனுடைய வழியாக செல்லும். அதனால் இந்த மனசை இந்த மலர்கள் பறித்து தலையில் சூடும்பொழுது சந்தோஷம் கிடைக்கிது இல்லையா? அதே போல் இந்த மனதையும் சந்தோஷமாக வைத்து கொள்ள வேண்டும். இந்த மலர்கள் நம்ம வாடிவிட்டால் அந்த மலர்களை நம்ம தலையில் வைக்க முடியாது, எடுத்து வெளியே தான் நம்ம போட விட வேண்டும். அதே போல் இந்த மனசை மனசை பத்திரமாக நம்ம மனசை எப்படி சரி செய்து கொள்ள வேண்டும் என்று இந்த மனசை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா இந்த மனசு கஷ்டப்பட்டு துன்ப நிலைக்கு தான் ஆளாகிவிடும் இந்த மனம். அதனால் என்றைக்குமே நம்ம கஷ்டப்படாமல் இருக்க பழகி கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ நம்ம வீட்டில் அதே போல் நிறைய நம்ம வீட்டிலிருந்து குயில் சத்தம், இல்லை கிளி சத்தம், இல்லை வேறு ஏதோ ஒரு ச வேறு ஏதோ ஒரு நம்ம ஒரு ச பிடிக்கிற மாதிரி ஒரு நம்ம மன நிம்மதிக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு சத்தம் நம்மளுக்கு கேட்கும். அப்போ நம்ம அதில் இரு அப்படியே நம்ம அது இயற்கையோடு பழகி கொள்ள வேண்டும். இப்போ எங்கள் வீட்டு தோட்டத்தில் டெய்லி வந்து ஒரு குருவி வந்து அழகாக இனிமையாக ஒரு குரல் கொடுத்துட்டு போகும். டெய்லி வரும். அதை பார்த்து நான் ரசிச்சுக்குவேன். அதே போல் எங்கள் வீட்டு தெருவில் பூச்செடியில் மைனாக்குருவி இரண்டு முறை குட்டை குட்டி போட் முட்டையிட்டு குஞ்சு பொரித்து அதனுடைய சத்தத்தில் நம்ம ஆனந்தமாக அதில் அந்த குயில் மைனாக்குருவி சத்துற சத்தத்தை கேட்டு இனிமையாக நம்ம ரசிக்கிறோம். அப்போ நம்ம மனசு எங்கேயும் அலைபாயாமல் நம்ம சின்ன சின்ன விஷயங்களிலிருந்து நம்ம சந்தோஷம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படி என்று நாம் பழகி கொள்ள வேண்டும். நம்மளுக்கு யாரும் நம்மளுக்கு இன்பங்கள் கொடுக்க வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அதனால் நம் மனசை நாம் பத்திரமாக பார்த்து கொண்டாலே நம்ம வா நம்மளுடைய உடலும் நம்மளுடைய மனசும் நம்மளுடைய வா நம்மளுடைய ஆரோக்கியமும் ரொம்ப முக்கியமாக என்று நாமளும் இந்த உடலை ஆரோக்கியமாக பார்த்து கொள்ளலாம் என்பது தான் ஒரு உண்மையான ஒரு விஷயம். அதே போல் நம்ம சாப்பிட்ற சாப்பாடாகட்டும், நம்மளுக்கு இறைவன் எவ்வளோ பெரிய அற்புதத்தை இறைவன் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறார் அப்படி என்று நாம் இதே போல் சின்ன சின்ன விஷயங்களில் நம் மனசை வைத்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த சாப்பாடில் அறுசுவை உணவுகள் இருக்கிறது. அந்த அறுசுவை உணவுகளை நம்ம சாப்பிட்டாலே நம்மளுக்கு அப்பா வயிறு நிறைந்து விட்டது என்று நம்ம ஆனந்தப்படுவோம். இறைவன் எவ்வளோ பெரிய ஆனந்தம் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறார். நம்மளால் சாப்பிடாம இருக்க முடியாது. அதே போல் தண்ணி தாகம் எடுத்தால் தண்ணி குடிக்காமவும் இருக்க முடியாது. அப்படி என்று இந்த சின்ன சின்ன ஒரு விஷயங்களில் அப்பா தாகத்துக்கு தண்ணி கொடுத்து விட்டோம். நம்ம இப்போ யாராவது நம்ம வீட்டுக்கு வராங்க இல்லையா, தண்ணி கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம அந்த தண்ணி கொடுக்கும்பொழுது நம்மளுக்கு அவர் என்ன சொல்வார், அப்பா இந்த தண்ணி கொடுத்து ரொம்ப ரொம்ப நன்றி அப்படி சொல்லுவாங்க இல்லையா. அதே போல் நாமளும் சின்ன சின்ன ஒரு விஷயங்களில் நம்ம ஈடுபாடாக இருந்தாலே நம்மளுக்கு இறைவன் எவ்வளோ பெரிய ஆனந்தத்தை கொடுத்துக்கிறார் என்று நாம் இப்படி தான் நம்ம புரிந்து வழி நடத்த வேண்டும். இல்லை என்றால் நம்ம துன்ப நிலைக்கு தான் நம்ம ஆளாகுவோம் என்று எல்லாரும் நம்ம கஷ்டப்படாமல் சந்தோஷமாக மனதை பார்த்து கொள்ள வேண்டும். ஓம் நம சிவாய. பக்தர் கோடி அனைவருக்கும் என் பணிவான வணக்கம்.